கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். ஆலோசனை தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறை இருக்காதுங்க. ஆலோசனை எங்கிருந்து வருகிறது? தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது. இந்த பைபிளுடைய எல்லா சார அம்சத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதில் நமக்கு ஆலோசனைகள், அதனுடைய எல்லா கிரியைகள் எல்லாம், அது அதிலிருந்து என்ன தேவையானது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது மிகவும் அருமையானது. அவைகள் தொகை எவ்வளவு அதிகம். அதாவது நீங்கள் அந்த மாதிரி ஒரு அற்புதமான அறிவு ஞானத்தை எல்லாம் நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்து வெளியே கொடுத்தாலும் அந்த மாதிரி ஒன்றும் கிடைக்காது. இந்த பைபிளுடைய இருக்கிற அந்த தேவன் சொன்ன அந்த சார அம்சத்தை நீங்கள் படித்து அறிந்து கொள்ள வேண் கொண்டு விட்டீர்கள் என்றால், அந்த மாதிரி தேவன் நமக்கு ஆலோசனை தருகிறவர். இன்று அவர் உங்களுக்கு சொல்கிறார், நான் உனக்கு ஆலோசனை தருகிறேன். நீங்கள் எங்கு சென்றாலும் பேசுகிற திறமை உங்களுக்கு இன்று முதல் உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் இன்று வாக்களிக்கிறார், நான் உனக்கு ஆலோசனை தேவனாக இருக்கிறேன் என்று. இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக இன்று தியானிக்கும் பொழுது, இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தினமும் கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்பட்டு கர்த்தருக்குள்ளே நீங்கள் எப்பவும் நிலைத்திருப்பீர்கள். ஆலோசனை தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.